காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கிருபையாய் பாதுகாப்பாராக. வேண்டிய நன்மையும் கிருபையும் தொடர பண்ணுவாராக. கர்த்தரை மட்டும் சார்ந்து கொள்ளுங்கள், அவரை நம்புங்கள், பெரிய காரியங்களை செய்வாராக. எசேக்கியேல் 36வது அதிகாரம் 37வது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேல் வம்சத்தாருக்காக நான் இதை அனுக்கிரகம் செய்யும்படி அவர்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேல் வம்சத்தாருக்காக, அதாவது தம்முடைய ஜனத்துக்காக நான் இதை அனுக்கிரகம் செய்யும்படி அவர்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும். எந்த ஒரு காரியமும் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமானால் அது தேவன் தர வேண்டும், தேவனிடத்திலிருந்து கிடைக்கப்பெற வேண்டும். அப்படி தேவன் நமக்கு அனுகிரகம் பண்ண, நாம் பெற்றுக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டுமா? இங்கே ஆண்டவரே சொல்லுகிறார் தீர்க்கதரிசியை கொண்டு, அவர்கள் என்னிடத்தில் விண்ணப்பம் பண்ண வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி ஜெபிக்க வேண்டும். எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறார், என் நாமத்தினாலே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பரலோக தேவனை நோக்கி நாம் ஜெபிக்கும் போது அவர் நமக்கு அனுக்கிரகம் பண்ணுகிறார். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் இதை அனுக்கிரகம் பண்ணும்படி என்று. எதை அனுக்கிரகம் பண்ணணும்? அதற்கு மேலே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகள், காரியங்கள், அதில் அநேகம் சொல்லப்பட்டிருந்தாலும் 34, 35, 36 வசனங்களை வாசிக்கிறேன். பாழாக்கப்பட்ட தேசம் கடந்து போகிற யாவருடைய பார்வைக்கும் பாழாய் கிடந்ததற்கு பதிலாக பயிரிடப்படும்.
பாழாய் கிடந்த இத்தேசம் ஏதேன் தோட்டத்தை போலாயிற்றென்றும் அவாந்திரமும் பாழும் நிர்மூலமுமாயிருந்த பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் குடியேற்றப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்றும் சொல்லுவார்கள். கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர்நிலம் ஆக்குகிறேன் என்றும் அப்பொழுது உங்களை சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். ஹல்லேலூயா. கர்த்தர் எதை சொன்னாரோ அதை செய்வார். அவர் சொன்னதை நம்முடைய வாழ்க்கையில் செய்யும்படியாக நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? தேவனை நோக்கி ஜெபிக்க வேண்டும். இங்கே கர்த்தர் சொல்லுகிறார், பாழாக்கப்பட்ட இந்த தேசம், பாழாய் கிடந்த இந்த தேசம், யார் யார் பார்வைக்கு இது பாழாய் கிடந்ததோ அவர்கள் பார்க்கும்படியாக, அவர்கள் கண்களுக்கு முன்பதாக இந்த பாழாக்கப்பட்டதை பயிர்நிலமாய் மாற்றுவேன், ஏதேனை போல மாற்றுவேன். நான் இதை சொன்னேன், நான் இதை செய்வேன் என்று சொல்லுகிறார். அவர் எதை சொன்னாரோ அதை செய்வார். அவர் நமக்கு எதை சொல்லி இருக்கிறாரோ அதை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக, கர்த்தர் அதை நமக்கு அனுகிரகம் செய்து தரும்படியாக நாம் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி ஜெபிக்க வேண்டும். அவர் சொன்ன வார்த்தையை பிடித்து ஜெபியுங்கள். அதையே பற்றி கொண்டு ஜெபித்து பாருங்கள். ஆண்டவர் அதை தான் இங்கே சொல்லுகிறார். இதை நான் அனுகிரகம் பண்ணும்படி, எதை அனுகிரகம் பண்ணும்படி, எதை சொன்னாரோ அதை அவர் நமக்கு செய்யும்படியாக நாம் அவருடைய சமூகத்தை நோக்கி ஜெபிக்க வேண்டும். ஜெபம் மிக அவசியம். எதை தேவன் நமக்கு சொல்லியிருக்கிறாரோ அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு அவர் சமூகத்தை நோக்கி ஜெபித்து பாருங்கள். அவர் சொன்னது போல செய்வார். நம்மை மகிமையுள்ள சாட்சியாய் நிறுத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று சொன்னீரே. இதை அனுகிரகம் பண்ண நீங்க ஜெபிக்கணும்னு சொல்லி கட்டி தந்திருக்கீங்க ஆண்டவரே. அதே போல தகப்பனே, நாங்கள் உம்முடைய சமூகத்தில் நீர் நம்ப பண்ணின வார்த்தைகளை பிடித்து கொண்டு உம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்க, உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.